பல நேரங்கள்ல நாம தவறான வழிகளிலே சென்ற பிறகு கை கழுவி விடுகின்ற தேவன் அல்ல, தள்ளி விடுகிற தேவன் அல்ல, நம்மை அரவணைத்து அறிவுறுத்தி அறிவை புகட்டி ஆண்டவர் நமக்கு ஆசீர்வாதங்களை தருகின்றார். எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, இன்றிலிருந்து சிறு தீர்க்கதரிசிகள் என்று சொல்லப்படக்கூடிய மைனர் ப்ராஃபெட்ஸ் புக்ல இருந்து வரக்கூடிய வார்த்தைகள், வாக்குதத்தங்கள், வெளிப்பாடுகளை சிந்திக்க இருக்கின்றோம். அப்படி இன்றைக்கு ஓசியாவில் இருந்து ஆரம்பிக்கின்றோம். ஓசியா புஸ்தகத்திலே பார்க்கும்போது ஒரு அழகான சிம்பாலிக் ஸ்டோரி, குறியீடு இருக்கும், ஆனா வெளிப்படையாக தெரியாது. அதை வெளிப்படுத்துகின்ற தேவன் நமக்கு வெளிப்படுத்துவார். பிரியமானவர்களே, ஓசியா என்ன செய்யறாருன்னா, ஓமர் என்கின்ற ஒரு வேசியை திருமணம் பண்ணி கொள்ளுகிறார். அந்த அம்மா ஒழுங்கா வாழ்றாங்க. இவங்க கூட இருக்கும்போது பிள்ளைகள் எல்லாம் பெற்றெடுக்கிறார்கள். திரும்பவும் அந்த அம்மாவின் பழைய குணத்துக்கு, பழைய வாழ்க்கைக்கு, வேசித்தனத்திற்கு சென்று விடுகிறார்கள். திரும்பவும் ஓசியா அவங்கள போய் அரவணைச்சு அறிவுறுத்தி அறிவு புகட்டி அவங்கள வாழ்க்கைக்கு கொண்டு வந்து ஆசீர்வாதங்களை கொடுக்கின்ற ஒரு அழகான புஸ்தகம் இது. கதை. ஆனா இது இந்த சிம்பாலிக் ஸ்டோரி, கதை என்று சொல்வது என்னன்னா, இந்த அவனுடைய வாழ்க்கையிலே நாம் புரிந்து கொள்ள வேண்டிய காரியம், கடவுளும் நம் பின்பாக அப்படிதான் பல நேரங்கள்ல நாம தவறான வழிகளிலே சென்ற பிறகு கை கழுவி விடுகின்ற தேவன் அல்ல, தள்ளி விடுகிற தேவன் அல்ல, நம்மை அரவணைத்து அறிவுறுத்தி அறிவை புகட்டி ஆண்டவர் நமக்கு ஆசீர்வாதங்களை தருகின்றார். அப்படி இரண்டாவது அதிகாரத்திலே பார்க்கும் பொழுது 19வது வசனத்திலே, நித்திய விவாகத்துக்கென்று உன்னை எனக்கு நியமித்துக் கொள்வேன், நீதியும் நியாயமும் கிருபையும் உருக்க இரக்கமுமாய் உன்னை எனக்கு நியமித்துக் கொள்வேன். கடவுளும் நம்மை அப்படிதான் நியமித்துக் கொண்டிருக்கின்றார். He has engaged us. He has betrothed us. ஆண்டவர் அந்த நித்திய கல்யாணத்திற்காக நம்மை பெட்ரோத் பண்ணி வச்சிருக்கிறார், நியமித்து கொண்டிருக்கின்றார். அப்படி நியமித்து நித்திய விவாகத்துக்கென்று உன்னை எனக்கு நியமித்துக் கொள்ளுவேன். நீதி, நியாயம், உருக்கம், இரக்கம் எல்லாம் நமக்கு கிடைக்கிறது. இது ஏன்னா நாம அவர்களுடைய மணவாட்டியாக இருக்கின்றோம், மணவாளன் அவராக இருக்கின்றார். இந்த சிம்பலை இந்த இடத்துல ஓசியாவின் வாழ்க்கையிலே ஓமரோடு கூட சொல்லக்கூடிய வார்த்தையிலே பார்க்க முடியும். அப்படி இருக்கும்போது என்ன நடக்கும் என்று பார்க்கும்போது 23வது வசனத்திலே, நான் அவளை எனக்கென்று பூமியிலே விதைத்து இரக்கம் பெறாதிருந்தவளுக்கு இரங்குவேன், என் ஜனம் அல்லாதிருந்தவர்களை நோக்கி நீ என் ஜனம் என்று சொல்லுவேன், அவர்கள் என் தேவன் என்பார்கள் என்றார். பாருங்க, We were all Rejected people. நாமெல்லாம் தள்ளி வைக்கப்பட்டவர்கள். ஆனா அவர் சொல்றாரு, they will say that he is my God and I will say they are my people. முதல்ல அவர் தான் சொல்றாரு, they are my people, அவங்க என் ஜனங்க அப்படின்னு சொல்லும்போது நாம சொல்லுவோம், அவர் என் தேவனாய் இருக்கிறார் என்று சொல்லி. எத்தனை அழகான ஒரு காட்சியை இங்கே காட்டுகிறார் பாருங்க. நம்முடைய வாழ்க்கையிலே கூட நாம தவறான பாதையிலே இல்ல விலகி சென்று கொண்டு இருப்போமே ஆனால் இன்றைக்கு அவர் அழைக்கின்றார். அழைக்கின்ற தேவன் சொல்லுகிறார், நான் உன்னை நியமித்து வைத்திருக்கிறேன் என் மகனே, நான் உன்னை நியமித்து வைத்திருக்கிறேன் என் மகளே, நான் உன்னை நியமித்து வைத்திருக்கிறேன், நித்திய விவாகத்துக்கென்று நியமித்து வைத்திருக்கிறேன். ஆகவே நீங்க தள்ளப்பட்டவர்களாய் என்று இருந்தாலும் நான் உங்களை இருக்க அணைத்துக் கொள்ளும் பொழுது அவர்கள் என் ஜனங்கள் என்று நான் சொல்லுவேன், அவங்கெல்லாம் சேர்ந்து என் தேவன் என்று சொல்லுவார்கள். இந்த ஒரு சத்தியத்தோடு தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, நாங்க எவ்வளவு தூரம் சென்றாலும் ஆண்டவரே நீர் எங்களை தேடி வந்து அரவணைத்து நித்திய விவாகத்துக்கென்று எங்களை ஆண்டவரே நியமித்துக் கொண்டபடியினால் நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து எங்களை ஆசீர்வதியும் வழி நடத்தும் இயேசுவின் மூலமே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல தேவனே. நன்றி, நன்றி இயேசு சுவாமி. ஆமேன், ஆமேன்.